நாணலே அத்தியாயம் 34. இளையமதி வந்து தடுத்து நிறுத்தவும் அங்கிருந்த அனைவருமே எதற்கென புரியாமல் காண தன் மனைவியை கண்ட விஜயனோ அதிர்ச்சியுடன் நின்றிருந்தான். பல திடுக்கிடும் செய்திகள் இதில் இருக்கிறது என்பதை உணர்ந்த நீதிபதி தீர்ப்பினை கூறாமல் அப்படியே நிறுத்த, சாரி சார், நான் இளையமதி, இவரோட மனைவி. என் கணவன் சொன்னது உண்மைதான், ஆனா அவர் கொலை பண்ணல முன்னே வந்து கூறினாள். காரணமே உன் கணவன் தானம்மா, அதை அவனே ஒத்துக்கிட்டானே. இன்னும் இது முழுசா முடியல சார், ஒரு நிமிஷம் என்க அதே நேரம் கச்சி வேஷ்டி அணிந்த பரமசிவத்தின் ஆட்கள் இருவர் முனியப்பனை அங்கே அழைத்து வந்தனர். காயங்களுடன் இருந்த முனியப்பனை கண்டதும் விஜயரூபன் திடுக்கிட அங்கிருந்த அனைவருக்குமே என்ன நடக்கிறது என்பது புரியாது விழித்து கொண்டிருந்தனர். என் கணவன் சொன்ன முனியப்பன் இவன்தான், நீங்க இவனை விசாரிக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அப்பதான் என்ன நடந்துருந்த உண்மை இங்க இருக்கிற எல்லாருக்குமே புரியும் சார். சரிம்மா என்ற வக்கீல் அங்கிருந்த போலீஸ் இருவர் முனியப்பனை கூண்டில் ஏத்த அதிலிருந்து இறங்கி அருகில் நின்றான் விஜயரூபன். இவர் உங்ககிட்ட பணம் கொடுத்து மாணிக்கத்தை கொல்ல சொன்னாங்களா, என்ன நடந்தது? வணக்கம் சார், நான் இவங்க தோப்புல பண்ணையில பல வருஷமா வேலை பார்க்குறேன் சார். தம்பி ஒரு நாள் ரொம்ப கோபமா இருந்தாரு. அப்போ என்கிட்ட 2 லட்சம் பணம் கொடுத்து என்னை அவமானப்படுத்தின வீட்டில் ஒரு சாவு இல்லைன்னு சொன்னார் சார். நானும் பணத்தை பிடிச்சி போதைக்காக அதை வாங்கிட்டேன் சார். அதுக்கப்புறம்தான் எனக்கு எப்படி கொலை பண்ண தெரியாமல் அன்னைக்கு முழுசாக குடிச்சிட்டே இருந்தேன். மறுநாள் யாரும் இல்லாத நேரம் மாணிக்க தென்னந்தோப்பில் தனியாக தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன் சார். அதுதான் சரியான நேரம் நினச்சி சூரியன் மறையிற வரை காத்திருந்தேன். பக்கத்து வேலை பார்த்தவங்க எல்லாருமே கிளம்புனதும் மாணிக்கத்தை முடிச்சிடலான்னு இருந்தேன். ஆனால் அப்போ அசோகன் வேற அந்த நேரம் வந்துட்டான். சரி போகிற வரைக்கும் காத்திருக்கலாம்னு நினச்சி அங்கேயே ஒரு மரத்துக்கு பின்னாடி உட்காந்து சரக்கடிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார். எவ்வளோ நேரம் போனதுன்னு தெரியாமல் போதை மயக்கத்தில் இருந்தபோது திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் சார். நானும் வேகமாக மரத்துக்கு பின்ன நின்று திரும்பி பார்த்தேன். அப்போது மாணிக்கத்தை பயத்துடன் தயங்கி கொண்டு அங்கிருந்த தனியன் விஜயன் அசோகனை கண்டார். சொல்லுங்க முனியப்பன், அதுக்கப்புறம் என்ன நடந்தது? யார் கொலை பண்ணுனா மாணிக்கத்தை என்று வக்கீல் வேகமாய் கேட்டார். மாணிக்கத்தை அவங்க அண்ணன் ராஜேந்திர கத்தியால மாறி மாறி குத்துனா. அப்போ மாணிக்க கண் கலங்கி ராஜேந்திர காலையில விழ ரொம்ப கோவத்துல ஆவேசமா இருந்த ராஜேந்திரன் எத்தி பக்கத்துல இருந்த கிணத்துல தள்ளி விட்டான். அதை பார்த்த எனக்கு ஈரக்கொலையே நடுங்கிருச்சு. அடிச்ச போத கூட தெளிய பயத்துல என்ன பண்ணணும்னு தெரியாம வேகமா அங்கிருந்து போயிட்டேன் சார். எங்க இதை விஜயன் தம்பி கிட்ட சொன்னா கொடுத்த பணத்தை வாங்கிருமோன்னு தான் சொல்லாம கொள்ளாம தலைமறைவாயிட்டேன் சார் என்று பயந்து கொண்டு முனியப்பன் உரைக்க, அதை கேட்ட தனியன் நித்திலா இருவருமே பேரதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றனர். நித்திலாவின் விழிகளுக்கு முனியப்பன் கூறியது கண் முன்னே தோன்றுவது போல் தோன்ற, அந்த நொடி தன் தந்தை துடித்த துடிப்பினை நினைக்க அங்கேயே கதறி அழுதாள். மகாலட்சுமியோ வேகமாய் தன் மருமகளை அழைத்து கொண்டு வெளியேறிச் செல்ல அவர்களின் பின்னே அசோகனின் தந்தை ஸ்டீஃபனும் சென்றார். தனியனோ அப்படியே நிற்க நீதிபதியோ ராஜேந்திரன் கைது செய்து விசாரிக்குமாறு கூறி வழக்கு ஒரு வாரத்திற்கு பிறகு தொடரும் என்று கூறிவிட்டு எழுந்து சென்றார். அசோகனோ வேகமாய் தன் மனைவியை தேடி அந்த நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினான். ராஜேந்திரன் தான் இப்படி செய்வார் என்பதை அங்கிருந்த அனைவருமே எதிர்பார்க்கவில்லை. குற்ற உணர்ச்சி நீங்க ஒரு உணர்வில் அப்படியே உறைந்து போய் நின்ற தனியனின் அருகில் வந்தான் விஜயரூபன். மச்சான்! தனியனின் தோள்பட்டையில் கை வைக்க தன்னிலைக்கு வந்தவனோ வேகமாய் அவனை உதறி தள்ளிவிட்டு ஆவேசத்துடன் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறி வீட்டுக்குச் சென்றான். நித்திலாவின் அழுகையை தாங்க முடியாது வெளியே வந்தவர்களை தேடி அசோகன் வெளியே வர ஒரு பெரிய மரத்தின் கீழிருந்த பெஞ்சில் அமர்ந்து தன் அன்னையின் தோளில் சாய்ந்து ஏங்கி அழுது கொண்டிருந்தாள் நித்திலா. தங்களின் வாழ்க்கை புதிதாக மலரும் என்ற நம்பிக்கையில் இருந்த தங்களுக்கு இது பெரும் அதிர்ச்சி என்பதை நன்கு உணர்ந்தான் அசோகன். நித்தி! மனைவியின் முன்னிருந்து ஆறுதலாய் அழைக்க அடுத்த நொடி அவனின் நெஞ்சில் தஞ்சம் புகுந்தாள். முதல்ல வீட்டுக்கு போலாம் வாங்க, அங்க போய் பேசிக்கலாம் ஸ்டீஃபன் கூற சரி என்றவனோ ஆறுதல் வார்த்தை கூறியவாறே தன் மனைவியை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல முயன்றான். காலையிலிருந்து எங்கேயும் செல்லாமல் ஹாலிலேயே அமர்ந்திருந்த தன் கணவனை கண்ட ஆதிலட்சுமி, என்ன ஆச்சு இந்த மனுஷனுக்கு, எதுக்கு இப்படி பித்து பிடிச்ச மாதிரி காலையில இருந்து இப்படியே உட்காந்துட்டு கிடக்காரு புலம்பியமாறு மதிய உணவினை சமைத்து கொண்டிருந்தார். அப்பா! அந்த வீடே அதிரும் அளவுக்கு ஆவேசத்துடன் கத்திக்கொண்டு தனியன் உள்ளே நுழைய அவன் கத்திய கத்தலில் கரங்களில் வைத்திருந்த பாத்திரத்தை தவறவிட்ட அன்னை வேகமாய் சமையலறையில் இருந்து வெளியே வந்தார். ராஜேந்திரனோ எழுந்து நிற்க தந்தை என்றும் பாராமல் அவரின் சட்டையை பற்றியவனோ, ஏன்பா இப்படி பண்ண சொல்லு, சித்தப்பா அப்படி என்ன பண்ணாரு உனக்கு, அவர் உன்னோட தம்பி தானப்பா ஆக்ரோஷத்தில் வெடித்து சிதற, ஏலே என்ன காரியில பண்ற, விடலே முதல்ல. ஆதிலட்சுமிய பதறிக்கொண்டு தடுத்தார். உன் புருஷன் என்ன பண்ணுனான்னு தெரிஞ்சா நீ இவரை கட்டிட்டு வந்ததே தப்பு நினைச்சு உன் தாலிய நீயே அறுத்துக்குவமா என்க. அதனை கேட்ட ஆதிலட்சுமியோ அதிர்ந்து தன் மகனின் கன்னத்தில் அழுகையுடன் பதம் பார்த்தார். நிறுத்துமா, இந்த நிக்கிறாளே உன் புருஷன், சொந்த தம்பியே இறக்கலாம கொலை பண்ண கொலகார பாவிமா. அதிர்ந்தவரோ, நம்ம பையன் சொல்றது உண்மையா சொல்லுங்க, உங்க தம்பியை நீங்க தான் திணறிக் கொண்டிருக்க அப்படியே அதே இருக்கையில் வேறில்லா மரமாய் அமர்ந்தார் ராஜேந்திரன். ராஜேந்திரன் மாணிக்கத்திற்கும் தான் பிள்ளைகளுக்கு தெரியாமலே அடிக்கடி சொத்துக்காக சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். தன் பூர்வீக சொத்துக்களை மாணிக்கம் விற்பது ராஜேந்திரருக்கும் துளியும் பிடிக்காது இருந்தது. பெற்றவர்களோ இருக்கும் சொத்துக்களை சரிபாதி என்று எழுதி வைத்திருக்க எது யாருக்கு என்று எழுதாமல் சென்றிருக்கவே அதுவே இப்போது மாணிக்கத்தின் உயிரை எடுத்தது. முதல் முறை தன் மகளின் படிப்பிற்காக விற்றதும் சரி என்று விற்ற அண்ணன் இப்போது மறுபடியும் தன் தம்பி தோப்பினை விற்க வேண்டுமென ஏற்பாடு செய்து கொண்டிருப்பதை அறிந்தார் ராஜேந்திரன். தன் இரு மகன்களுக்கு சரிபாதி கொடுக்க வேண்டுமென்றால் எதுவும் மிஞ்சாது என்று நினைத்தவரோ தம்பியிடம் விற்க வேண்டாம் என எச்சரித்தார். தன் அண்ணனுக்கும் தனக்கும் பொதுவாக கிணறும் மின்சாரமும் இருப்பதால் தான் விற்க கூடாதென அண்ணன் கூறுவதாக நினைத்த மாணிக்கமோ அதனை தனித்தனியாக பிரித்துவிட்டு தோப்பினை விற்றுவிடலாம் என்று முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடினை செய்து கொண்டிருந்தார். திருமணம் முடிந்து வேறு ஒரு வீட்டுக்கு செல்ல போகும் மகளுக்காக இருக்கும் அனைத்தையும் இழக்கும் தம்பியின் மீது அதீத கோபம் கொண்டவரோ மாலை நேரம் மறுபடியும் எச்சரிக்க மட்டுமே தோப்பிற்கு சென்றார். அன்று தண்ணீர் பாய்ச்சி முடித்து விட்டு மாணிக்கம் வீட்டுக்கு கிளம்ப அவரின் எதிரில் வந்து நின்றார் ராஜேந்திரன். நித்திலாவால் அனைவரின் முன் அவமானப்பட்டு நின்ற பின்னும் தன் மகளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு அனைத்தையும் இன்னும் விற்க நினைக்கும் ஏற்பாட்டில் இருக்கும் தன் தம்பியை மறுபடியும் எச்சரித்தார். என் மகளுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியுனே, நீங்க இதுல இருந்து விலகிக்கோங்க. நான் இந்த தோப்பை விற்கத்தான் போறேன். எனக்கு என் மக படிப்பு தான் முக்கியம் என்க ஏற்கனவே ஆவேசத்தில் இருந்தவரோ தம்பி தன்னை எதிர்த்து பேசவும் யோசிக்காது பட்டென்று இடுப்பில் வைத்திருந்த கத்தியை எடுத்து மாணிக்கத்தின் உடம்பில் சொருகிறார். அங்கு முனியப்பன் இருந்ததை இருவருமே அறியவில்லை. அண்ணே, நீ என் மகளோட வாழ்க்கை வழியில் திணறி நிற்க முடியாமல் அவரின் காலில் விழுந்து கெஞ்ச கோபத்தில் இருப்பவருக்கு இரக்கம் ஒன்று இருந்தால்தானே, எங்கே பிழைத்து விட்டால் சொத்து போகிறோமோ, தான் மாட்டி விடுவோமோ என்ற நினைப்பில் அருகிலிருந்த தரையை ஒட்டிய கிணற்றில் தள்ளிவிட்டார் ராஜேந்திரன். இன்னும் பல மாதங்களில் இதனை வைத்து எப்படியாவது நித்திலாவின் படிப்பை நிறுத்தி திருமணம் செய்து அவளை எங்கேயாவது அனுப்பிவிட்டால் சொத்துக்கள் தனக்கே என்ற நினைப்பில் வீட்டுக்கு சென்றார். நடந்த அனைத்தையும் விழியின் முன் தோன்றுவது போல், ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, சொத்துக்காக போய் உன் சொந்த தம்பியே கொன்னுட்டையே. அமர்ந்திருந்த தன் கணவனை போட்டு ஆதிலட்சுமி அடிக்க எதுவும் கூற முடியாமல் கோபத்தில் செய்த தவறினை நினைத்து ஆடிப்போய் அமர்ந்திருந்தார் ராஜேந்திரன். தலையில் அடித்து கொண்டு அழுத ஆதிலட்சுமி அப்படியே சுவரோடு சாய்ந்து கதற, கொஞ்சம் கூடி மனசாட்சி இல்லாம இப்படி பண்ணிட்டு இதுல நல்லவ மாதிரி அப்ப ஸ்தானத்துல இருந்து அன்னைக்கு நித்திலாக்கு கல்யாண ஏற்பாடு வேற பண்ணையே, நம்ப வச்சு நீ இத்தனை நாள் எல்லாத்தையும் ஏமாத்திட்ட. நீ பண்ணின தப்புக்கு தண்டனை ஊர் முன்னாடி இருக்கிற மானமும் போய் நாளைக்கு ஜெயிலுக்குள்ள கிடப்ப, அப்பதான் புரியும் உனக்கெல்லாம். நீ இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டு படிகுடி நான் ஏற மாட்டேன். இனிமே நீ என் அப்பனும் இல்லை, நான் உன் மகனும் இல்லை என்ற தனியன் ஆவேசத்தில் கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி சென்றான்.
அதே நேரம் இங்கே விஜயரூபனும் இளையமதியும் வீட்டுக்குள் நுழைய ஹாலில் அமர்ந்திருந்தார் பரமசிவம். தன் மகனின் முகத்தில் இருக்கும் வித்தியாசத்தை கண்டவரோ, என்னம்மா எங்க போன, எதுவும் பிரச்சனையா என்ன? மருமகளை கண்டு கேட்டார். நடந்த எதுவும் தன் மாமனாருக்கு தெரியாது என்பதால் இளையமதி தயங்கி கொண்டு நிற்க, என்னம்மா அமைதியாக நிற்கும் தன் மருமகளிடம் மறுபடியும் கேட்டார். என்னை மன்னிச்சிருங்க அப்பா, நீங்க எவ்வளோ சொல்லியும் உங்க பேச்சை கேட்காம என் விருப்பப்படி இருந்தது என் தப்பு தான்ப்பா. இப்போதான் நான் அதை உணர்ந்தேன். நான் உங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துட்டேன். கலங்கி கொண்டு கூறிய விஜயரூபனோ தந்தையின் காலில் விழ, அதனை கண்ட இளையமதி பதற, அதைவிட அதிர்ச்சியுடன் திகைத்த பரமசிவம், டேய் என்னல இது, எழுந்துடா முதல்ல பதறிக்கொண்டு மகனை எழுப்பி விட்டார். அதே நேரம் சத்தம் கேட்டு வெளியே வந்த ராஜயோகேஸ்வரி, பெத்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்றது அப்பனோட கடமை தாண்டா, அதுக்கு போய் நீ ஏன்டா இப்படி பண்ற என்க. இல்லப்பா, நீங்க சொல்லும் போதே நான் கேட்டிருந்திருக்கணும், ஆனா இப்போதான் எவ்வளோ கெட்டவன்னு புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. நான் கெட்டவனா? என்னலே வார்த்தை இது, அப்படி என்னடா நடந்தது? மருமகளை என்னம்மா இதெல்லாம்? மருமகளை பார்த்து கேட்க, அப்பா நான் இப்ப கோர்ட்ல இருந்து தான்ப்பா வரேன் என்றவனோ முனியப்பனிடம் நான் கோபத்தில் தான் கூறிய வார்த்தை இளையமதி தன் மனதை மாற்றியது, தன் புரிந்து கொண்டு தண்டனை ஏற்கச் சென்றது, தன்னவள் அங்கே வந்து தன்னை காத்தது என்று அனைத்தையும் கூற பெற்றவர்கள் இருவருமே அதிர்ந்தனர். தன் வளர்ப்பில்தான் தவறு என்பதை முதல் முறை மனம் உவர்ந்து அறிந்தார் ராஜயோகேஸ்வரி. என்னம்மா இது, உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டேன் என் மகன் எதுவும் தப்பு பண்றானான்னு, அப்பெல்லாம் ஏம்மா சொல்லல? சரி, நேத்து கூட முனியப்பனை தேடி கண்டுபிடிச்சு தாங்க மாமான்னு கெஞ்சினையே, அப்ப கூட நீ இதை சொல்லலையேம்மா. முனியப்ப மட்டும் கண்டுபிடிக்காம இருந்திருந்தா இப்ப என் விஜயனோட நிலைமை, என் குடும்ப கௌரவம் நினைத்தவரோ அப்படியே சோஃபாவில் அமர, மாமா அப்பா என்னங்க என பதறிக்கொண்டு மூவருமே அவரிடம் நெருங்கினர். தண்ணீரை எடுத்து கொடுத்த இளையமதி, சாரி மாமா, இதுக்காகத்தான் நீங்க மனசு ஒடிஞ்சு போயிருவீங்கன்னு தான் சொல்லல கலங்கி கொண்டு உரைக்க தன் மருமகளின் கரங்களை இறுக பற்றி நன்றி கூறினார். ரொம்ப நன்றிம்மா, என் குடும்ப மானத்தையே இன்னைக்கு நீ காப்பாத்திருக்க. மாமா நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க, இது என்னோட குடும்பமும் தானே, எல்லாம் நல்லதா தான் நடக்கும், நான் இருக்கேன் சரியா, நீங்க முதல்ல நல்லா ரெஸ்ட் எடுங்க, இனிமே எந்த பிரச்சனையும் இந்த வீட்டில் இல்லாம நான் பாத்துக்கிறேன் உறுதியுடன் கூறிய இளையமதி விஜயனும் தன் தவறினை உணர்ந்து மன்னிப்பு வேண்டினான். மாமா உள்ளக்கு போய் படுக்க வைங்க தன்னவனிடம் இளையமதி உரைக்க கைத்தாங்களாக தன் தந்தையை அழைத்து கொண்டு சென்றான் விஜயரூபன். அவர்களை கண்டவாறு அப்படியே நின்ற இளையமதியை கண்ட ராஜயோகேஸ்வரி, உனக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி என் பையன் இப்படி பண்ணான்னு தெரியுமா? சந்தேகமாய் கேட்க, தெரியும் அத்தை, மாமா இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணினேன்னு தலைகுனிந்து உரைக்க அதனை கேட்டவரோ எதுவும் கூறாமல் தங்களின் அறைக்குள் சென்றார்.
இரவு நேரம் இருளில் முடங்கி முழங்காலில் முகத்தை புதைத்து அழுது கொண்டிருந்த நித்திலாவின் ஓசை கேட்டு அந்த அறையின் விளக்கொலியை கொடுத்தான் அசோகன். கையில் உணவுடன் நின்று கொண்டிருந்த அசோகன் மனைவியின் நிலையைக் கண்டு பதறி வேகமாய் அருகில் வந்து படுக்கையில் அவளின் அருகில் அமர்ந்தான். நித்தி, மறந்துரு பிளீஸ், அதையே நினைக்காதம்மா. மனைவியின் முகத்தை நிமிர்த்தி கொண்டு கூற, பெரிய பையன் இப்படி பண்ணாரு, என்னால நம்ப முடியல. இந்த விஷயம் அம்மாக்கு தெரிஞ்சா அவங்க எவ்வளோ துடிப்பாங்க. அவரோட ரத்தம் தானே எங்க அப்பா, எதுக்குங்க என் வாழ்க்கையில மட்டும் இப்படி, என்னால தாங்க முடியாது. கதறியவளோ தன்னவனின் நெஞ்சில் சாய்ந்து அழ, தனியன் சற்றுமுன் தன்னை அழைத்து பேசியதை பற்றி கூறவா வேண்டாமா என்று யோசித்தவாறு மனைவியின் தலையை வருடி கொடுத்தான் அசோகன். வேகமாய் அவனை விட்டு விலகியவள் தன் முகத்தை துடைத்து கொண்டு, நான் பெரியப்பா கிட்ட எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு கேட்கணும் என்றவளோ வேகமாய் எழ முயல மனைவியின் கரத்தை பற்றி தடுத்தான். நித்தி, வேண்டாம். வேண்டாமா? எப்படி அசோகன் என்னால இதை விட முடியும்? அவர் எப்படி இப்படி பண்ணலாம்? எங்க அப்பா காலில் விழுந்து கெஞ்சிருக்காரு, அப்பவும் இரக்கமே இல்லாம இப்படி பண்ணிருக்காரு. நான் கேட்டே ஆகணும் என்ன காரணம்னு. அழுகையை நிறுத்திவிட்டு கோபத்தில் வெளியேற முயல, ஏன்னு எனக்கு தெரியும் நித்தி என்றவாறு அவளின் முன்னே சென்று தடுத்து நிறுத்தினான் அசோகன். என்ன சொன்னீங்க இப்ப? இப்பதான் தனி என்ன காரணம்னு சொன்னான் நித்தி. எதுக்கு அசோகன் என்றவளின் விழிகளோ சிவந்திருக்க தன்னவளின் முகத்தை இரு கைகளில் ஏந்தியவன் சொல்ல துடித்தான். சொல்லுங்க அசோகன் பிளீஸ். சொத்துக்காக தான் நித்தி. சின்ன மாமா உன்னோட படைப்புக்காக நிலத்தை வித்தது பெரிய மாமாக்கு பிடிக்கல என்றவனோ தனியன் தன்னிடம் கூறிய அனைத்தையும் கூற அப்படியே மயங்கிச் சரிந்தாள். இதனை எதிர்பாராதவனோ வேகமாய் தன் மனைவியை தாங்கி படுக்கையில் படுக்க வைக்க ஆழ்ந்த நித்திரையில் இருந்த நித்திலாவின் முகத்தை கண்டான். இதையே தாங்க முடியாத தன் மனைவி மறுநாள் போலீஸ் ஊருக்குள் வந்து பெரிய மாமாவிற்கும் நடக்கப் போவதை நேராக கண்டால் எப்படி தாங்குவாளோ? கலங்கிக் கொண்டு மனைவியின் நெற்றியை வருடியவாறே அமர்ந்திருந்தான் அசோகன். நன்றி.